Pongal பண்டிகை கொண்டாட்டங்களுக்காக ஜனவரி பதினோராம் தேதி வெளியூர்களுக்கு செல்ல ரயில் டிக்கெட் முன்பதிவு தொடங்கிய சில நிமிடங்களிலேயே விற்று தீர்ந்தன. இது தொடர்பாக பயணிகளுடன் செய்தியாளர் ரேவதி நடத்திய கலந்துரையாடலை தற்போது பார்க்கலாம்.
மூன்றாம் தேதி போகி பண்டிகையும் பதினான்காம் தேதி Pongal திருநாள் சிறப்பாக கொண்டாடப்பட இருக்கிறது. பதினைந்தாம் தேதி மாட்டுப் Pongal, பதினாறாம் தேதி காணும் Pongal என வரிசையாக இந்த விடுமுறை நாட்கள் இருப்பதன் காரணமாக ஜனவரி பதினொன்றாம் தேதிக்கான முன்பதிவு இன்றைய தினம் தொடங்கி இருக்கிறது. நேற்று இது போலவே ஜனவரி பத்தாம் தேதிக்கு இந்த டிக்கெட் முன்பதிவு தொடங்கி இருந்தது. தொடங்கி இருந்த மூன்று நிமிடங்களுக்குள்ளாகவே பல்வேறு ரயில்களுக்கான முக்கிய ரயில்களுக்கான டிக்கெட்டுகள், அதாவது இந்த தூங்கும் வசதி கொண்டிருக்கக்கூடிய டிக்கெட்டுகள் எல்லாம் விற்று தீர்ந்திருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. பல மணி நேரமாக காத்திருந்த பொதுமக்கள் ஏமாற்றத்துடன் திரும்பி சென்றதாகவும் தெரிவிக்கப்பட்ட நிலையில் இன்றைய தினம் பதினொன்றாம் தேதிக்கான டிக்கெட் முன்பதிவு தொடங்கி இருக்கிறது. Muthunagar express, Pandian express, Nellai express, Mannai express உள்ளிட்ட பல விரைவு ரயில்களும் கூட தூங்கும் வசதி இருக்கக்கூடிய ஏசி உள்ளிட்ட பெட்டிகள் எல்லாம் முழுவதுமாக அந்த டிக்கெட்டுகள் விற்று தீர்ந்திருக்கின்றன. முதலாக சென்றிருக்கக்கூடிய நபருக்கே வெயிட்டிங் லிஸ்ட் வரும் அளவிற்கு அதிகப்படியாக டிக்கெட்டுகள் ஆன்லைன் மூலம் முன்பதிவு செய்யப்படுவதாக தெரிவிக்கப்படுகிறது.
திருநெல்வேலிக்கு டிக்கெட் போடுறோம். Pongal திருநெல்வேலிக்கு டிக்கெட் போடுறோம் பொங்கலுக்கு. நேற்று பத்து மணிக்கு வந்தோம் நைட்டு. ரெண்டாவது ஃபார்மு ரெண்டாவது ஃபார்முக்கு ஆர்ஏசி தான் கிடச்சிருக்கு. கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கல.
இது ஒவ்வொரு வருஷமும் நீங்க ட்ரை பண்ணுவீங்களா?
ஒவ்வொரு வருஷம் ட்ரை பண்ணுறோம். போன வருஷம் டிக்கெட் கன்ஃபார்ம் ஆச்சு. இதே ரெண்டாவது ஃபார்ம் ரெண்டாவது ஃபார்ம் தான் வாங்கினோம் போன வருஷமும். அது கன்ஃபார்ம் ஆச்சு டிக்கெட்டு. இந்த வருஷத்துக்கு கன்ஃபார்ம் ஆல ஆர்ஏசியில் வந்திருக்கு. ஃபஸ்ட் ஃபார்ம், செகண்ட் ஃபார்ம், மொத்தம் மூணு ஃபார்மே ஆர்ஏசி தான் இருக்குது. எதுவுமே கன்ஃபார்ம் டிக்கெட் கிடைக்கல.
நேற்று மதியம் ரெண்டு பத்துக்கு வந்தேன் நான் டிக்கெட் போடுறதுக்கு. ஃபஸ்ட்டு டிக்கெட்டு ஆர்ஏசி திருநெல்வேலி போகிறேன் நான். ஃபஸ்ட்டு டிக்கெட்டு ஆர்ஏசி. டிக்கெட்டை எவன் தான் ஆட்டையை போடுறானா என்ன போடுறானே தெரில. ஃபஸ்ட்டு டிக்கெட்டு ஆர்ஏசி கிடைக்குது எக்மோர் ஸ்டேஷனில்.
ஒவ்வொரு தடவையும் நீங்க ட்ரை பண்ணுவீங்களா? எந்த மாதிரி,
ஒவ்வொரு தடவை ஆமாம் ஆமாம். இதுக்கு முன்னாடி இப்போ போன டைம் வரும்போது டிக்கெட் கிடச்சிது. போன டைம் ஒன்றரை மணிக்கு வந்து வெயிட் பண்ணி மறுநாள் டிக்கெட்டுக்கு ஒன்றரை மணிக்கு வெயிட் பண்ணி அப்போ டிக்கெட் கிடச்சிது. ஆனால் அந்த டைம் டிக்கெட் கிடைக்கல. ஆர்ஏசி தான் கிடைக்கிது நமக்கு.
எதனால கிடைக்க மாட்டேங்குதுன்னு நினைக்கிறீங்க?
எவனாவது ஏஜென்ட் எவனாவது காம்பளது எவனாவது ஆட்டையை போடுறானுங்க பொழுது டிக்கெட்டை. ஃபஸ்ட்டு டிக்கெட்டே கிடைக்க மாட்டேன்னா வேறு எப்படி சொ என்ன சொல்கிறதுனே தெரில.